Vidyasree Subramaniam, thoughtfortheday. அனைவருக்கும் உற்சாகமான காப்புக்கட்டு நல்வாழ்த்துக்கள். உதவி. ஒருவருக்கு உதவுவதன் மூலம் இந்த உலகை உங்களால் மாற்ற முடியாது, ஆனால் அந்த ஒருவருடைய உலகை உங்களால் மாற்ற முடியும். துரித உணவு தவிர்ப்போம், ஆரோக்கியம் காப்போம். இனிய வணக்கம். Thank you Dinesh. இன் இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து காப்பு கட்டு பத்தி பார்க்க போறோம். எதனால காப்பு கட்டு? காப்பு கட்டு வந்து ஒரு சடங்குன்னு நினைக்கிறோம். ஊர் பக்கம்லாம் இது ரொம்ப முக்கியமா பண்ணுவோம். அது சிட்டியில வாழ்றவங்க, கொஞ்சம் டவுன், ரொம்ப பெரிய டவுன்ல வாழ்றவங்களுக்கெல்லாம் இது பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம வந்து வர்றதுக்கு காலங்கள், ஆஹ் சூழ்நிலை மாற்றங்கள் மற்றும் நம்ம வந்து வீடுகளை இவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து மழை காலம் முடிஞ்சிருக்கும், மழை காலம் முடிஞ்சோடனே வீட்டில் வந்து நப்பு இருக்கும், ஒரு ஒரு ஈரத்தன்மை இருக்கும், இதனால நோய் வரும். அதனால தான் வந்து இந்த டைம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி, நிறைய பேர் வீட்டில் ஃபங்கஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும். அதனால தான் வெள்ளை அடிக்கிறோம், வெள்ளை அடித்து வீட்டை சுத்தம் பண்ணுறோம். ஸோ நீ பார்த்தீங்கன்னா எந்த வீடாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீடு பூராமே க்ளீன் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் சுண்ணாம்பு அடிக்கிற வீட்டில் கண்டிப்பாக சுண்ணாம்பு அடிப்பாங்க. ஸோ இது வந்து நம்மளோட வழக்கம். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா இதோட முக்கியத்துவம் தெரியாம இதுக்கெல்லாம் முக்கியத்துவமே கொடுக்கறதே இல்லை. அது அப்படியே ஒரு அது ஒரு மூட நம்பிக்கைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆஹ் நம்மளுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியணும், நம்ம குழந்தைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் ஆக்சுவலி இந்த வீடியோ பண்ணோம். அந்த போகி என்ன அப்படின்னா, நமக்கு போகின்னு சொல்றோம். ஆக்சுவலி நம்ம ஊர்ல வந்து காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த போகி காப்பு கட்டு, போகியோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பழைய இதெல்லாம் தூக்கி போட்டு எரிச்சு பண்றது. நம்ம ஊர்ல மெயினா எல்லாம் கிளீன் பண்ணுவாங்க, வேண்டாம் அதெல்லாம் தூக்கி போடுறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க, ஒரு வெள்ளை அடிக்கிறாங்க. இந்த மாதிரி முக்கியமா பண்ணிட்டு நிறைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சாணி போட்டு மொழுகி வாசல்லாம் கிளீன் பண்ணி, அதாவது பக்கா கிளீனிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பொங்கலுக்கு கண்டிப்பா கிளீன் பண்ணுவாங்க. மித்த எல்லா நோம்பிக்கும் கிளீன் பண்ணுவாங்க, ஆனா பொங்கல் கிளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா பண்ணுவாங்க. அது பண்ணிட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து காப்பு கட்டுவாங்க. ஓகேங்களா? இது எப்போ பண்றாங்க அப்படின்னா, இது வந்து நம்மளோட மார்கழி மாசம் கடைசி நாள் தான் வந்து இந்த காப்பு கட்டு வரும். இந்த மார்கழி மாசம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்டான ஒரு மாசம் வந்து மார்கழி மாசம் தான். அது கோயில்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர விசேஷம். நாங்கள் வந்து ஒரு சிவன் கோயில் கிட்ட இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை மூணே முக்காலுக்கே கோயில நட திறந்துடுறாங்க. அப்ப இருந்தே பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. நான் பார்த்தேன், ஒரு ஸ்கூல் வேன் வச்சு ஸ்கூல் பிள்ளைங்க காலையில நேரமா கோயிலுக்கு வராங்க. இது வந்து எப்படி அப்படின்னா, இது வந்து அவங்க பேரண்ட்ஸும் ஒத்துக்கிட்டு பிள்ளைங்களும் ஆசையா வந்து அந்த சாமியை கும்பிட்டுட்டு பாட்டு பாடிட்டு போறாங்க. எதனால அப்படின்னா, காலையில இந்த மார்கழி மாசம் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, ஏன் கோயில்லாம் திறந்து வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த டைம்ல நமக்கு கிடைக்கிற காஸ்மிக் ரேஸ் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ரேஸ். அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து பனி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராம இருக்கோம். ஆக்சுவலி அப்படி கிடையாது. இந்த பனியில போறவங்களுக்கு பெருசா உடம்பு சரியாகவும் போகாது, நல்லா இருப்பாங்க. அதனாலதான் கோயிலை திறந்து வச்சு கோயில்ல ஒரு பாட்டு, அந்த பாட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க இந்த வருஷம் மார்கழி மாசம் அதை நீங்க அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா தயவு செய்து பிளான் பண்ணுங்க. அடுத்த மார்கழி மாசம் நீங்க கண்டிப்பா நேரமா கோயிலுக்கு, ஏன்னா அந்த கோயிலுக்கு நாலு மணி அஞ்சு மணிக்கு நீங்க போகும்போதே நீங்க குளிச்சுட்டு போறீங்க, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மார்கழி மாசம் செஞ்சுட்டீங்கன்னா வருஷம் பூராமே உங்களோட உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப இருக்கு. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கு இந்த மார்கழி மாசத்தோட ஸ்பெஷலை சொல்லுங்க, அவங்களையும் நேரமா எந்திரிக்க சொல்லுங்க. இந்த போகி, இந்த காப்புக்கட்டு வந்து மார்கழி மாசத்தோட கடைசி நாள் தான் வரும். அடுத்த நாள் வந்து தை மாசம், அது வந்து அறுவடை நாள், அறுவடைக்கு முந்தின நாள். இந்த போகி வந்து காப்பு கட்டு அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம வெறும் வீட்டுக்கு மட்டும் காப்பு கட்டுறோம். ஆக்சுவலி எங்க தோட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காப்பு கட்டி எங்க எல்லாம் பண்ணுவாங்கன்னா, இவன் தோட்டத்துல காப்பு கட்டுவாங்க, ஆஹ் விவசாய பூமி கிட்ட தோ கட்டுவாங்க, கோழி பண்ணையில கட்டுவாங்க, ஆ ஆட்டு பண்ணையில கட்டுவாங்க, மாடு இருக்கிற பண்ணை, எல்லா பக்கமே இந்த இது பண்ணுவாங்க, இந்த காப்பை கட்டுவாங்க. அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த காப்பு கட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அந்த காலத்திலேயே மக்கள் வந்து, நம்மளோட மக்கள் வந்து இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பெட்டியா. இந்த காப்பு கட்டுல யூஸ் பண்ற விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பெட்டி, அந்த அளவுக்கு அதுல வந்து மருத்துவ குணம் இருக்கு. அதுல மெயினா பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ யூஸ் பண்றாங்க. அப்புறம் சிறுபீளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலை யூஸ் பண்ணுவாங்க, தும்பை பூ யூஸ் பண்ணுவாங்க, பிரண்டை மூலிகை யூஸ் பண்ணுவாங்க, வேப்பந்தழை யூஸ் பண்ணுவாங்க. இப்ப நிறைய பேர் பிரண்டை எல்லாம் யூஸ் பண்றது இல்லை. பட் அந்த அந்த என்ன ஆவாரம் பூ, சிறுபீளை, வேப்பிலை கண்டிப்பா யூஸ் பண்றாங்க. இது வந்து எல்லா இடத்துலயும் கிடைக்கும். ஈவன் நீங்க டவுன்ல இருந்தீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா ரோட்ல வச்சு வித்துட்டு இருப்பாங்க. இது வந்து ஏனா தானோன்னு எடுக்காதீங்க. நீங்க போய் வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல கண்டிப்பா காப்பு கட்டுங்க. இந்த இது இருக்கு இல்லைங்களா, நம்ம ஆவாரம் பூல நிறைய ஸ்பெஷல் இருக்கு. அதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. அந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த டீ வந்து அந்த டீ நீங்க வந்து கிரீன் டீ எல்லாம் காசு கொடுத்தே வாங்க வேண்டாங்க. அவ்வளோ காசு கொடுத்து அந்த கிரீன் டீல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, அது வந்து ஒரு சாஷில பேக் பண்ணியிருக்காங்களா, அது என்ன மெட்டீரியல் நீங்க பாருங்க, அதையும் சேர்த்து நீங்க சூடு பண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஏதோ ஒரு வழியில நீங்க வந்து பிளாஸ்டிக்கை ஏதோ ஒரு வழியில நீங்க உள்ள கன்சியூம் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்ப நீங்க காப்புக்கு கட்ட வாங்குறீங்க இல்லையா, இந்த ஆவாரம் பூவை நீங்க நிழல்ல உணர்த்தி காய வச்சு அதை ஒரு பாட்டில போட்டு வச்சு நீங்க வந்து டீ குடிச்சீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான டீ உங்களுக்கு கிடைக்கும். ஆவாரம் பூல அவ்வளோ விஷயம் இருக்கு. நீங்க போய் கூகுள் பண்ணி எங்க படிக்கணுமோ படிச்சு அந்த ஆவாரம் பூவோட ஸ்பெஷாலிட்டி தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க வீட்டுல எல்லாருக்குமே கொடுக்கலாம். நீங்க இந்த மாதிரி கிரீன் டீ எல்லாம் சும்மா ஃபேன்சிங், அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் கிமிக். நீங்க அதுக்கெல்லாம் மயங்க வேண்டாம். உங்களுக்கு வேணுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இந்த ஆவாரம் பூல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இந்த ஆவாரம் பூவை நிழலுந்தியா காய வச்சு அதை வந்து நீங்க போட்டு உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கிரீன் டீயோட இதுதான் ரொம்ப ஸ்பெஷல், இந்த ஆவாரம் பூல ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லி அதோட மருத்துவ குணத்தை சொல்லி இதை வந்து ஒரு ஸ்பெஷலா உங்க வீட்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அடுத்தது இந்த ஆவாரம் பூ வந்து என்ன தெரியுமா பெஸ்ட் பெஸ்ட் என்ன தெரியுமா பெஸ்ட் சன்ஸ்கிரீன் வந்து இந்த ஆவாரம் பூல இருக்கு. நீங்க வந்து இந்த ஆவாரம் பூ பொடி பண்ணி நீங்க உடம்புக்கு பூசிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெஸ்ட் சன்ஸ்கிரீனா யூஸ் பண்ணுவாங்க. என்ன நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, இந்த தலையில வந்துதான் பானை எல்லாம் தூக்கிட்டு போவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆவாரம் பூவோட செடியை ஓ அந்த சும்மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த தலையில வைக்கிற அந்த சும்மாடுல ஆவாரம் பூ செடியும் வச்சு அவங்க வந்து பானையெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சன்ஸ்கிரீனாவும் ரியாக்ட் பண்ணும். அவ்வளோ ஒரு அருமையான மருத்துவ குணம் அதுல இருக்கு. வேப்பலை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. வேப்பிலையில என்யூமரஸ் என்யூமரஸ் நம்பர் ஆஃப் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை வந்து நீங்க வாயில சாப்பிட்டுக்கலாம், உடம்புல பூசிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அதுல கூட நீங்க ஒரு டீ வச்சு குடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா இந்த குளிர்காலம் முடிஞ்சு மழை காலம் முடிஞ்சு தை பிறக்கும் போது இந்த எப்போதுமே கிளைமேட் சேஞ்ச் அப்ப நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அதுக்கு பெஸ்ட் வந்து இந்த இதுன்னு சொல்லிட்டு தான் இந்த காப்பு கட்டுறாங்க. அப்புறம் வந்து பூச்சி வீட்டுக்குள்ள நிறைய வந்திருக்கும். இந்த பூச்சிக்கு ஒரு எமர்ஜென்சி மெடிசனுக்கு அதெல்லாம் தான் பிளான் பண்ணி நம்மளோட மருத்துவ மருத்துவ எண்ணம் இருக்கு இல்லைங்களா, அந்த அது வந்து ரொம்ப எக்ஸலண்டா அந்த ஊர்ல அந்த காலத்துல பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. அதெல்லாம் நம்ம இக்னோர் பண்ண வேண்டாம். நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இதை சொல்லி கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த காப்பு கட்டை வந்து நீங்க வந்து சாதாரணமா அப்படின்னு நினைச்சு போகாம அதோட முக்கியத்துவம் சொல்லி அதோட கதைகள் சொல்லி அவங்களுக்கு ஒரு காப்பு கட்டில ஒரு இன்ட்ரெஸ்டை கிரியேட் பண்ணுங்க. ஸோ இந்த ஆவாரம் பூ வந்து சாதாரண இதாவே வேண்டாம் வேண்டாம். ஆவாரம் பூக்கு இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆவாரை ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது உண்டோ அப்படிம்பாங்களாம். ஆவார் என்கிற என்ன அப்படின்னா உடல் இந்த அவ்வளோ உடல் சூ உடல் சூட்டை குறைக்கிறது, ஆஹ் இறக்குறவங்க கூட உயிர் தெளிச்சுக்குவாங்களாம். அந்த அளவுக்கு இந்த ஆவாரம் பூல அற்புதமான மூலிகை இந்த ஆவாரம் பூ இருக்கு. அப்புறம் சூட்டை தணிக்கும். தலையில ஆவாரை இலையை வைத்துக் கொள்வார்கள். இன்றைக்கு பிரபலமாக இருக்கும் கிரீன் டீயை விட அற்புதமான ஆவாரை நீர். தலையில இருக்கிற சூட்டையும் ஆவாரப்பூ குறைக்கும். ஸோ எல்லா விதத்துக்கும் நீங்க வந்து ஆவாரப்பூ யூஸ் பண்ணலாம். சரும நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த உங்களுக்கு தோல் நோய் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஆவாரம் பூல நிறைய மருந்து இருக்கு. நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா அதை வந்து லேசா பொடி பண்ணி நீங்க உங்க பாத் பவுடர்ல அப்படிலாம் போட்டுக்கோங்க. பாடி ஓடுறதுக்கு ஆவாரம் பூ ஃபென்டாஸ்டிக்கான மருந்து. பாடி ஓடுறதுக்கு நீங்க என்ன தெரியுமா, அந்த பாடி ஓடுறது வந்து நிறைய பேருக்கு வந்து புரியல. நீங்க நிறைய சோப் போடுறதும் பாடி ஓடுற உண்டு பண்ணும். ஸோ இந்த ஆவாரம் பூ பொடி போட்டு நீங்க தேய்ச்சி குளிச்சீங்கன்னா உங்க பாடி ஓடுறதும் குறையும்.
அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த சிறுபீளைக்கு வந்து என்ன சக்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறுநீர் கல்லை உடைக்கும் அபார்ண சக்தி இருக்காம். ஸோ இது வந்து உங்களுக்கு சிறுநீர் கற்கள் ஆர் சிறுநீர்ல வர பிரச்சனைகள் இது எல்லாத்துக்குமே இதுல மருந்து இருக்கு. ஏன் இந்த சிறுபீளை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த குரல் குளிர்காலத்துல நீங்க வந்து நிறைய தண்ணி குடிக்க மாட்டீங்க. ஓகேங்களா? தண்ணி கன்சம்ஷன் ரொம்ப இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன், இந்த கல்லு பிரச்சனையெல்லாம் வரும். அதுக்கு உங்களுக்கு வந்து கையில மருந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த சிறுபிள்ளை இந்த செடியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்றாங்க. அடுத்தது வேப்பிலை தான் உங்களுக்கு தெரியுமே, சிறந்த கிருமி நாசினி. காற்றில் பரவும் கிருமியை கூட அது வந்து தவிர்க்கும். இப்போ வந்து ஏன்னா இது இந்த டிரான்சிஷன் பீரியட்ல நிறைய பேருக்கு நோய் வரும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம வந்து நம்ம மெயினா வந்து வேப்பிலையை நம்ம வீட்டுக்கு முன்னாடி கட்டுறோம். அப்போ காத்துல வர இன்ஃபெக்ஷனை கூட இது வந்து தவிர்த்துரும். அதனாலதான் இந்த காம்பினேஷன் வந்து அருமையான காம்பினேஷன். இந்த காப்பு கட்டுங்கிறது நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்றது மட்டும் இல்லாம அதுல அந்த காப்பு கட்டுக்கு பண்றோம் இல்லைங்களா, நீங்க தூக்கி போடும் தூக்கி போட போறோம்னு நினைக்கிற அந்த இலைய பண்றோம் இல்லைங்களா, அது வந்து அருமையான காம்பினேஷன். அதை வந்து நீங்க வந்து
ஆங்கிலம் தேம்புது பா.
அதை வந்து நீங்க வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்க பிள்ளைங்களுக்கு காப்பு கட்டோட விஷயத்த சொல்லுங்க. ஏன்னா காப்பு கட்டுங்கிறது நம்ம பண்பாட்டுல இருக்கிற ஒரு விஷயம். எல்லா ஊர்லயும் கிடையாது, எல்லா நாட்டிலயும் இது கிடையாது. நம்மளோட பாரம்பரியத்தை நம்ம தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ தயவு செய்து காப்பு கட்டோட மகிமையை சொல்லுங்க. நான் சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். நான் சொன்னதை தவிர இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அனைவருக்கும் என்னோட காப்பு கட்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா?